ஓம் நம சிவாய. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் சைவத்தை தன் வாழ்நாளில் தொண்டு செய்வதையே வாழ்நாளாக வைத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு வகையான தொண்டு செய்து சிவபெருமானுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றவர்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். அதிலே ஒவ்வொருவருடைய வரலாறும் ஒவ்வொரு சிறப்புடையது. அதிலே எறிபத்த நாயனார், அவருடைய பக்தியே ஒரு அற்புதமான வழி. கருவூரிலே திரு ஆனிலை என்று ஒரு சிவாலயம் இருக்கிறது. அந்த சிவாலயத்திற்கு அன்றாடம் புஷ்ப கைங்கரியம் செய்து கொண்டு வருகிறார் சிவகாமி ஆண்டார் என்ற ஒரு அடியார். எறிபத்த நாயனாரும் அதே ஊரில் பிறந்தவர். இந்த எறிபத்த நாயனார் என்ன செய்கிறார் என்றால், யாராவது சிவ பக்தர்களுக்கு ஏதாவது தீங்கு செய்தால் அவர்களை தன் கையிலே இருக்கின்ற மழு என சொல்லப்படுகின்ற கோடாரியாலே வெட்டுவதையே ஒரு தொண்டாக வைத்து செய்து கொண்டு வருகிறார். சிவகாமி ஆண்டார் ஒரு நாள் பூக்களை பறித்து சிவாலயத்துக்கு எடுத்துக்கொண்டு செல்லுகிறார். அன்றாடம் நந்தவனம் அமைத்து நந்தவனத்திலே புஷ்பங்களை பறித்து புஷ்ப கைங்கரியம் செய்வதே அவருக்கு பணியாக இருக்கிறது. இப்படி இருக்கின்ற பொழுது ஒரு நாள் இவர் இப்படி பூ பூக்களை எல்லாம் பூக்கூடையிலே வைத்து எடுத்துக்கொண்டு செல்லுகிற பொழுது புகழ்ச்சோழன், அந்த கருவூரினுடைய ராஜா புகழ்ச்சோழன், அவருடைய பட்டத்து யானை பெயர் பட்டவர்த்தனம். அதனுடைய இந்த யானை பாகர்களோடு அந்த யானையானது குளித்து விட்டு வருகிறது. சிவகாமி ஆண்டார் பூக்கூடையோடு செல்லுவதை பார்த்த இந்த யானை மிகவும் மதமேறி திமிர் பிடித்த அந்த யானை அந்த பூக்கூடை எடுத்து கீழே போட்டு பூக்களை மிதித்து நாசம் செய்தது. சிவதா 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 என்று வயதான அந்த சிவகாமி ஆண்டார் புலம்பி அழுகிறார். அந்த வழியாக வந்த எறிபத்த நாயனார் பார்த்தார். சுவாமி, எதுக்காக அழறீங்க? என்னுடைய புஷ்பங்களை எல்லாம் எடுத்து இந்த யானையானது நாசம் செய்துவிட்டது என்றவுடன் மிகுந்த கோபமடைந்த எறிபத்த நாயனார் கழுவில் கையிலே இருக்கக்கூடிய அந்த மழுவாயுதத்தை எடுத்து கொண்டு போய், மழுவாயுதம் என்றால் கோடாரி, கோடாரியை கொண்டு போய் யானையும் வெட்டி தள்ளினாரு. அந்த யானையானது இந்த தவறு செய்கிற பொழுது அதை தடுக்காமல் வேடிக்கை பார்த்த யானை பாகர்களையும் வெட்டி தள்ளினார். அந்த பாகர்களை வெட்டுகிற பொழுது அவர்களுக்காக சண்டை போட வந்தவர்களையும் வெட்டி தள்ளினார். இதை அங்கிருந்தவர்கள் சிலர் பார்த்தவர்கள் ஓடி போய் ராஜாவிடத்திலே சொன்னார்கள், பகைவர்கள் சிலர் நம் யானையையும் யானை பாகர்களையும் வெட்டிவிட்டார்கள் என்று சொன்ன உடனே ராஜா பார்த்தார்.
எவ்வளவு திமிரு இருந்தால் நம்முடைய யானையை பட்டத்து யானை பட்டவர்த்தனத்தை வெட்டியிருப்பாங்க, இதோ வருகிறேன்னு சொல்லிட்டு அவர் சண்டைக்கு வர வருகிற பொழுது உடம்பெல்லாம் திருநீர் பூசிக்கொண்டு எறிபத்த நாயனார் இருக்கிற காட்சியை பார்த்த உடனே இந்த புகழ்ச்சோழ மகாராஜா குதிரை மேலிருந்து கீழே இறங்கி வந்து கையெடுத்து வணங்குறார். சுவாமி, என்னுடைய யானை ஏதோ ஒரு தவறு செய்திருந்தால்தான் நீங்கள் இந்த யானை வெட்டி இருப்பீர்கள். அது செய்த தவறுக்காக என்னை மன்னியுங்கள் என்றவுடன் எறிபத்த நாயனார் சொல்லுகிறார், இந்த சிவகாமி ஆண்டார் அன்றாடம் சிவாலயத்திற்கு புஷ்ப கைங்கரியம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் கொண்டு சென்ற புஷ்பங்களை உம்முடைய யானையானது கீழே தள்ளி புஷ்பங்களை எல்லாம் காலால் மிதித்து சிவ அனுசிதம் செய்தது. அதனாலே சிவ உபச்சாரம் செய்து சிவபக்தியை பெறவிடை பெறுவதை விட சிறந்தது இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. ஆனால் அந்த யானை சிவ அபச்சாரத்தை செய்ததனாலே அதற்கு தண்டனை கொடுத்தேன். அது மட்டுமல்லாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த பாகர்களுக்கும் தண்டனை கொடுத்தேன். ஏன் இப்படி இவர்களை வெட்டுகிறீர்கள் என்று கேட்க வந்தவர்களையும் வெட்டி தள்ளினேன்னார். ஐயா, நீங்கள் ஏன் வெட்டினீர்கள் என்றே நான் கேட்க வரவில்லை. என் காதிலே பகைவர்கள் வந்து யானையை வெட்டினார்கள் என்று சொன்னதனால் தான் நான் இப்பொழுது சண்டைக்கே வந்தேன். என்னை மன்னித்து விடுங்கள். இப்படிப்பட்ட யானைக்கும் யானை பாகர்களுக்கும் உரியவனாக இருக்கக்கூடிய எனக்கு தான் முதல்ல தண்டனை கொடுக்கணும். உங்கள் மழுவாயுதத்தினால என்னை வெட்டாதீங்க, இந்த கையிலே இருக்கின்ற வாளால் வெட்டுங்கள் என்று இந்த புகழ்ச்சோழன் தன்னுடைய வாளை உருவி கொடுக்குறான் எறிபத்தர் இடத்துல. எறிபத்தர் பார்த்தார், ஐயா, இவ்வளவு நல்லவரா நீங்கள், என்னை மன்னித்து விடுங்கள். இப்படிப்பட்ட நல்லவருடைய யானையை கோபத்தினாலே நான் வெட்டிவிட்டேன். இப்பேற்பட்ட மனநிலையை உங்களுக்கு துன்பத்தை நான் தொடுத்து விட்டேன். இதுக்கு தண்டனை எனக்கு தான் கிடைக்கணும். நான் என்னை வெட்டி கொள்கிறேன் என்று வாளை எடுத்தார் எறிபத்த நாயனார். இதை வாளை எடுக்கிற பொழுது இதை பார்த்த சிவபெருமான், புகழ்ச்சோழனும் என் பக்தன், எறிபத்தா நீயும் என் பக்தன். இந்த வயோதிக காலத்திலும் நந்தவனம் அமைத்து ஒரு நாள் தவறாமல் புஷ்ப கைங்கரியம் செய்து கொண்டிருக்கிற சிவகாமி ஆண்டாரும் என்னுடைய பக்தன். அதனாலே உங்கள் மூவருக்குமே நான் நல்ல நல்லருள் தருகிறேன் என்று ஐந்தறிவு பெற்ற யானை ஏதோ தெரியாமல் இந்த தவறை செய்தது என்று அந்த யானைக்கு உயிர் கொடுத்து, யானை பாகர்களுக்கும் உயிர் கொடுத்து, சிவபெருமான் இவர்களுக்கு சிவ தரிசனம் கொடுத்து, இப்படி சிவ தொண்டு செய்பவர்களுக்கு தீமை செய்பவர்களை தேடி தேடி சென்று தண்டிக்கின்றதையே கடமையாக தொண்டாக செய்து கொண்டு வந்த எறிபத்தா, அறுபத்தி மூன்று நாயன்மாரில் நீயும் ஒருவனாக இடம்பெறுவாய் என்று எறிபத்த நாயனாருக்கும் அருள் கொடுத்தார் சிவபெருமான். அப்படிப்பட்ட அற்புதமான எறிபத்த நாயனார் அறுபத்தி மூன்று நாயன்மாரில் ஒருவர். புகழ்ச்சோழன், சிவகாமி ஆண்டார், எறிபத்தர் மூவருக்குமே மோட்சத்தை வழங்கினார். அந்த யானையையும் பட்டவர்த்தனம் என்ற யானையையும் யானை பாகர்களையும் மறுபடியும் உயிரோடு எழுப்பி தந்தார் சிவபெருமான். அதாவது இந்த மண்ணுலகத்திலே நாம் நல்லது செய்யலைன்னா கூட ஒரு சிவபக்தியிலையோ ஒரு சிவ பூஜையிலையோ நம்மால் முடிந்த தொண்டு செய்யலைனா கூட அந்த சிவபக்திக்கு, சிவ பூஜைக்கு, சிவ பூஜை செய்பவர்களுக்கு நாம் எந்த ஒரு தீங்கும் செய்யாமல் இருப்பதே நாம் சிவபக்தி செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அப்பேற்பட்ட பலன் நமக்கு கிடைக்கும் என்பது இந்த வரலாறிலே தெரிகிறது. அதே போல சிவபக்தி செய்பவருக்கு தீங்கு செய்பவருக்கு தண்டனை கொடுப்பவருக்கும் சிவபெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைத்தது என்பதும் நமக்கு இந்த வரலாறிலே தெரிகிறது. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாயன்மாருடைய வரலாறையும் அதே போல நல்ல புண்ணிய சீலர்களுடைய வரலாறையும் இங்கே நாங்கள் வழங்க இருக்கிறோம். அதை கேட்டு நீங்கள் எல்லாம் இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.